பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளில் தொகுத்து வழங்குகின்றோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. நாகப்பட்டினம் மாவட்டம் குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ள மழைமுத்து மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு அம்மன் மலர் அலங்காரத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். நாகை மாவட்டம் அண்டர்காடு அமைத்துள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். மஞ்சள் ஆடை அணிந்து விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்தி கடன் செலுத்தினர். இந்த விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். தூத்துக்குடியில் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜைகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், பஞ்சகவ்யம், தனபூஜை, மகா கணபதி ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உள்ள வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ராம வீரகத்தி விநாயகருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து கேடகத்தில் ராம வீரகத்தி விநாயகர் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து வழிபட்டனர்.
மதுரை மாவட்டம் முள்ளிப்பள்ளம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து புண்ணிய வாகனம், வாஸ்து சாந்தி ஹோமம், அங்குரார்ப்பணம் நடைபெற்ற நிலையில் தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் அருகே அமைந்துள்ள குரு தட்சிணாமூர்த்தி கோவிலில் சிறப்பு பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தட்சிணாமூர்த்திக்கு சந்தன காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முன்னதாக ஸ்ரீ தரு தட்சிணாமூர்த்தி உற்சவர் மற்றும் மூலவர் சுவாமிகளுக்கு பால், சந்தனம், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான பொருட்களுடன் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் ஓமலூரில் அமைந்துள்ள வெற்றி விநாயகர் திருக்கோவிலில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு தீர்த்தக்குட ஊர்வலம் நடைபெற்றது. மேலும் கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தர்மபுரி அருகே கடகத்தூரில் சோழன் காலத்தில் கட்டப்பட்ட சோமேஸ்வரர் சிவன் கோவிலில் முளைப்பாரி ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி மற்றும் தீர்த்த குடத்தை ஊர்வலமாக எடுத்து வந்து கோவில் யாகசாலையில் வைத்து வழிபட்டனர். பழமை வாய்ந்த சிவன் கோவில் என்பதால் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி முத்துமாரியம்மன் கோவிலில் அக்னி பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தியும் பால்குடம் எடுத்தும் அக்னியில் இறங்கி அம்மனை வழிபட்டனர். கல்லம்பட்டி, மேலக்கல்லம்பட்டி, முக்கழன்கண்பட்டி, மேட்டாப்பட்டி, பனையமங்கலம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் அன்வராபாத் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மங்கள நாயகி ஆலயத்தில் பெண்கள் தீச்சட்டி எடுத்து வினோத முறையில் வழிபாடு செய்தனர். ஓம் சக்தி பராசக்தி என முழக்கத்துடன் ஊர்வலமாக சென்றனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர்.